அம்மா மாத்திரை சாப்பிடுங்கம்மா.
வேண்டாம் சாமி, ரொம்ப கசப்பா இருக்கு.
அம்மா சாப்பிட்டாதாம்மா சரியாகும்.
அம்மாவால சாப்பிட முடியல சாமி.
அம்மா உன்னை இப்படி பார்க்க ரொம்ப சங்கடமாக இருக்குதும்மா.
ரொம்ப கசக்குதியா.
அம்மா சாப்பிடுமா ப்ளீஸ்மா.
ஆ, ஆ, அப்பா. ஆ, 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 ம்.
அம்மா மத்தியானம் மாத்திரை எடுத்து வச்சிட்டேன், சாப்பாடு எடுத்து வச்சு போட்டானுமா?
சரியா. வேண்டாம் சாமி, நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. எங்கள் அம்மாவுக்கு சீக்கிரம் உடம்பு ரெடியாயிரும் ஐயப்பா. அந்த ஐயப்பா உன்னைய பழைய மாதிரி நடக்க வச்சிருவாருமா.
சாமி, வேலை கிளம்பியாச்சுங்களா? போகலாங்களா?
ஆ கிளம்பிட்டேன். அம்மாவுக்கு இப்போ தான் மாத்திரை எடுத்து வச்சேன், இன்னும் கிளம்ப வேண்டியதுதான்.
சரி சாமி, சரி சரி. அம்மா நல்லா இருக்கீங்களா?
அம்மா நல்லா
உடம்பு
நல்லா இருக்கேன்
இருக்கீங்களா?
பரவாயில்லைங்களா?
ஸ்டீஃபன்.
டேப்லெட் சாப்பிட்டீங்களா?
பரவாயில்லப்பா. ம்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா, உடம்பு பார்த்துக்குங்க. நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேங்க. சாமி கிளம்பு போகலாம்.
ம்.
சிவா, அந்த பழைய எட்டு வா. ம் கூட.
ஸ்டீபா, கொஞ்சம் பார்த்து நல்றா டேய்.
டேய் அக்பர், முட்டை ஆடுது பாரு, இன்னொரு கல்லு வை.
ஏய், அந்த கடைசியில் அந்த கயிறு போட்டு இழுத்து கட்டுறா. ஆ, அது கட்டு.
டேய் அக்பர், அந்த 2 அடி பழம் எட்டு வா.
அதான் இந்தடா. ம் சிவா.
என்னடா?
ம் சிவா, ஒரு செகண்ட் ஹேண்ட் பீரோ ஒன்று விலைக்கு வருது, வாங்குறியா?
என்ன அக்பர்?
ஏன்டா அவன் நிலமை தெரிஞ்சும் பேசிட்டு இருக்கிற?
ம்
அவன் சம்பாதிக்கிற அவன் அம்மாவோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கே சரியா போகுது. இதுலேருந்து அவன் எங்கே பீரை வாங்குறது? வேலையை பாரு, அப்புறம் பார்ப்போம்.
நீ சொல்கிறதும் சரிதான். ம் பாவம், அவன் இருக்கிற நேரத்தில் எப்படி வாங்குவான்?
இதான்டா.
ஆ, அதான் எட்டு வா.
தூக்கி போடுவாடா.
ஏ சிவா, என்னடாச்சு?
டேய் சிவா, என்னாச்சு?
ஏய்
டேய் அக்பர், அங்கே என்னன்னு போய் பாரு.
ஐயோ சிவா, என்னடாச்சு?
அக்பர் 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 அக்பர், ஸ்டீபா ஸ்டீபா ஸ்டீபா, வலிக்குதுடா.
என்னடா இப்படி காலில் ஆணி குத்தி நிக்கிற? பார்த்து நடக்கிற இல்லையா? ஐயோ ஸ்ரீபா, இங்க வாடா.
சிவா, என்னாச்சு?
ஓ ஏன் சாமி? ஐயோ அம்மா, என்னடா சிவா இப்படி பண்ணிட்ட?
ஓ ஆ, ஏன் சாமி?
வா வா வா. ஆ, காலில் வேறு அடிபட்டு இருக்குது. அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. நான் எப்படி தான் சபரிமலைக்கு போகணும்? ஐயப்பா.
நாங்களாம் இருக்கும்போது நீ ஏன்டா கவலைப்படுற? நீ கண்டிப்பாக மலைக்கு போவ.
சிவா, என்னையா என்னாச்சு சிவா? என்னப்பா சிவா, என்னப்பா ஆச்சு?
அம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நீ படுமா.
சிவா, என்னையா?
அம்மாம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவனுக்கு வேலை பார்க்கும்போது லைட்டாக கால் ஆணி அடிச்சு, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் கட்டு போட்டு வந்துட்டோம்.
சரிப்பா.
பயப்படாதீங்க. ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதீங்க. அதான் நாங்கள் இருக்கோம்ல, ஒன்றும் இல்லை.
ஹலோ, வள்ளியம்மா பையனா?
ஹலோ. ஆமாங்க.
நேற்று உங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் செக்கப் கூட்டு வந்திருந்தீங்கல்ல?
ஆமாங்க.
அவங்களுக்கு கேன்சர் அட்டாக் ஆகிருக்கு, ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்காங்க.
சரிங்க.
கேன்சரா?
ஆ ஆ
அவங்க வயிற்றுல உள்ள கட்டியை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும். ஆப்ரேஷனுக்கு 5 லட்ச ரூபா செலவாகும்.
ஆ 5 லட்ச ரூபாயா?
ஆமாம், இமிடியேட்டாக பணம் கட்டிட்டீங்கன்னா நாளைக்கே ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு டாக்டர் சொன்னாங்க.
சரிங்க சார், நான் ரெடி பண்ணுறேன்.
நான் வச்சிடுறேன்.
என்ன சாமியாச்சு?
ஏய் என்னடாச்சு? ஏன் வருத்தப்படுற?
சிவா, என்னாச்சு? யார் ஃபோனில்? சிவா என்னாச்சு? ஏன் அழுவுற? ஏய் பாருடா, என்னாச்சு? யார் ஃபோனில்? ஏன் என்ன?
ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. 5 லட்ச ரூபா தேவைப்பட சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேனே தெரியல.
அழுவாத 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 சிவா, நீயா சிவா எப்படிடா?
எங்கள் அம்மா, எங்கள் அம்மா.
நீ தான் அம்மா காப்பாற்றணும்.
ஏய் அழாதடா.
அம்மா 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 அம்மா, உன்னை நான் எப்படி காப்பாத்துறேன்னு தெரியலையே அம்மா.
என்னடா என்னடா இப்படி ஆயிடுச்சு? ஸ்ரீபா
அம்மா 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 அம்மா
என்னடா பண்ணுறது?
அம்மா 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 அம்மா.
ம்
சிவா இங்க பாரு, ஏன் அழுவுற? அதான் நாங்களும் இருக்கல்ல, கவலைப்படாத. அவன் உனக்கு மட்டுமா அம்மா? நாங்களும் அப்படி தானே நினச்சிட்டு இருக்கிறோம். எதுக்கும் கவலைப்படாத, காப்பாற்றிடலாம், ஏதாவது பண்ணலாம். சரியா? அக்பர் வா போகலாம்.
ஸ்ரீபா, திடீர்னு சிவா அம்மாவுக்கு வேற இப்படி சொல்லிட்டாங்களேடா. கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விதத்தில் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்டா. ம் சரி ஸ்ரீபா, பார்க்கலாம்.
சரிடா.
ம். மா, ஓ தொழுகுறீங்களா?
அக்பர் வந்துட்டியாப்பா? காபி சாப்பிட்றியா?
வேண்டாம்மா, சாப்பிட்டேன். அம்மா கொஞ்சம் வந்து இப்படி உட்காரேன், உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
அக்பர், தண்ணி குடிக்கிறியாப்பா?
இல்லைம்மா, வேண்டாம்மா.
ஏப்பா டல்லாவே இருக்கிற?
சிவாவோட அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களம்மா. அவங்களுக்கு இப்போ ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷனுக்கு 5 லட்ச ரூபா பணம் கட்ட சொல்லியிருக்காங்கம்மா.
யா அல்லா, 5 லட்சமா? நம்மள மாதிரி அவங்களும் கஷ்டப்படுற ஃபேமிலியே என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே.
அதை கேட்டு சிவா ரொம்ப உடஞ்சி போயிட்டாம்மா. என்னாலையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அக்பர், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா. சிவாவுடைய அம்மா குணமாவ நம்ம அல்லா கிட்ட துவா பண்ணிக்கலாம்ப்பா.
அம்மா, துவா பண்ணால் மட்டும் பத்தாதும்மா.
அக்பர், என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது, சொல்லட்டுமாப்பா?
அம்மா, என்ன யோசனைம்மா?
நானும் வாப்பாவும் அச்சி போகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சிருக்கலப்பா. உங்கள் வாப்பா வர மவுத்தாயிட்டாரு. நான் அச்சுக்கு போக ரொம்ப நாளாகும்ப்பா. நான் ஒன்று பண்ணட்டா? அந்த பணத்தை எடுத்துன்னு வந்து உன்கிட்ட கொடுக்குறேன். அதை எடுத்துகிட்டு போய் சிவா அம்மா ஆப்ரேஷன் செலவுக்கு போய் கொடு. நம்மளால் முடிஞ்சால் உதவியாக இருக்கட்டுமே.
அம்மா, இதைத்தான் நானும் கேட்கணுன்னு இருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேம்மா.
இதில் என்னப்பா இருக்குது? நம்ம அச்சிக்கு போய் அல்லாஹ் நமக்கு என்ன பர்க்கத் செய்வாரோ. சிவா அம்மாவோட உயிரை காப்பாற்ற நம்ம உதவி செஞ்சோம்னா அந்த பர்க்கத்து இங்கேயே கிடச்சிட்டு போகுது. இரு, அம்மா போய் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
இந்தாப்பா.
ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம்மா. நான் கேட்டோன்னே கொடுத்துட்டீங்களே.
அதனால என்னப்பா, என் மகன் நீ இருக்கும்போது எனக்கு என்னப்பா கவலை? அச்சிக்கு நீ என்ன அனுப்பிச்சு வைக்க மாட்டியா?
ம், கண்டிப்பாக அனுப்புகிறேம்மா.
ஜெஸி,
அண்ணா, இந்த வரேண்ணா.
ஜெஸி,
இந்த வரேண்ணா. அண்ணா.
பணம் இதில் தானம்மா வச்சுருக்கேன்.
ஆமாண்ணா. என்னண்ணா, கல்யாணத்துக்கு நகை வாங்க போறீங்களா?
அது விஷயமா தானே ஒன்று ஒன்று பேசணும். உட்காரு.
சொல்லுங்கண்ணா, என்ன விஷயம்?
சிவாவோட அம்மா ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாங்கம்மா. இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் சொல்லிட்டாங்க. பணம் தேவைப்படுது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரிலம்மா.
என்ன சொல்ற? கர்த்தர் ஏன்னா நம்மள மாதிரி ஏழைங்களே கஷ்டப்படுத்துறாரு?
ஒன்றும் இல்லைம்மா, சிவா இப்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். அவன் அம்மா உயிரை காப்பாற்றணும்னா நீ மனசு வச்சாத்தாம்மா முடியும்.
என்னண்ணா சொல்ற? சிவாண்ணாவோட அம்மாவை அவங்க அம்மான்னு சொல்ற? நான் பிறந்ததுல இருந்து அம்மாவே பார்த்ததில்ல, அப்பாவையும் பார்த்ததில்ல. எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அவங்கள தான் என் அம்மாவை நினைச்சிட்டு இருக்கேன். நம்ம அம்மாக்கு நம்ம உதவி செய்யாம வேற யாருன்னா உதவி செய்வா? என்னண்ணா யோசிக்கிற? என் கல்யாணத்தை பத்தியா? அட போனா, இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டேன், இனி கொஞ்ச நாள் வெயிட் பண்ண மாட்டேனா? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கதான் நீங்க 3 அண்ணனுங்க இருக்கீங்களே, அப்புறம் எனக்கு என்ன கவலை? இந்தாண்ணா, போய் அம்மா உயிரை காப்பாத்துனா.
சாமியே சாமியே ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் இருமுடி கட்டு சபரிமலைக்கு சபரிமலைக்கு யாரை காண சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம். சபரிமலைக்கு இருமுடி கட்டு இருமுடி கட்டு சாமியை காண மோச்சங்கட்டும் ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம் சாமி சரணம்.
யாரை காண சாமியை கண்டால் ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப ஐயப்போ சாமியே யாரை காண சாமியை கண்டால் ஐயப்போ
சாமியை காண மோச்சம் கட்டும் சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம் சாமியே ஐயப்போ சாமியை காண மோச்சம் கட்டும் சாமியே.
சிவா சாமி உள்ள வரலாமா?
ஐயப்போ. மனுஷனுக்கு தான் மதம், படைச்சவனுக்கு இல்லை. உள்ள வாங்க. ஏன் சாமி சோகமாக இருக்கிற? அவர் பாரத்தை நீ சுமக்கிற, உன் பாரத்தை அவரு சுமப்பார். தைரியமாக போயிட்டு வாங்க சாமியே.
சரணமையப்பா.